ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம பாஸ்தா தான் இப்போ செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேனில் பார்த்திங்கன்னா அந்த பக்கம் தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் பாஸ்தாவை போட்டுக்கோங்க. வெந்ததுக்கப்புறம் எடுத்து வடிகட்டி ஒரு இதில் வச்சிடலாம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஆயில் ஊற்றி பட்டை, கிராம்பு, ஏலக்காய்லாம் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, ரெண்டு பெரிய பச்சை மிளகா கீறி விட்டு அதையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதக்குனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மட்டன் மசாலா கொஞ்சமாக ஃப்ளேவருக்கோசரம் போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா வதக்கிடுங்க அதையும் எண்ணெயிலேயே. அப்புறம் பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே போட்டுக்கோங்க. இதுக்கு வெஜிடபிள்ஸ் தான் அதிகமாக போடணும். கேரட், பீன்ஸ், முட்டைக்கோஸ், பட்டாணி இது நாலுமே அது எவ்வளோ போட முடியுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் பாஸ்தா கம்மியாக தான் போடணும். ஸோ இது பா கொஞ்சம் ஹெல்த்தியான டிஷ் தான். பாஸ்தா மட்டும்தான் கொஞ்சம் இதில் இது ஆகும். ப பாஸ்தா கம்மியாக தான் வந்து குவான்டிட்டி போடுவேன். இது பார்த்திங்கன்னா பட்டாணி வந்து ஆல்ரெடி குக்கரில் வேக வச்ச தண்ணியை ஆட் பண்ணிக்கிட்டேன். அதில் நல்லா கொஞ்சம் தண்ணி இருக்கும்போதே பாஸ்தாவை போட்டிங்கன்னா மசாலாவோட மிங்கிள் ஆகிடும். பார்த்திங்கனாலே தெரியும், நல்லா மசாலாவோட கலந்துருச்சு. ஆயில் கொஞ்சம் ஊற்றி சிம்மில் வச்சு சர்வ் பண்ணிடலாம். சூப்பரான பாஸ்தா, காரசாரமான பாஸ்தா ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள், குழந்தைங்களுக்கும் பிடிக்கும். Okay friends, bye bye, see you.